அடி நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது ஸ்ரீரங்கம் காட்டழகிய சிங்கர் கோவில். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் கடவுள் ஸ்ரீமன் நாராயணன் என்பதை தன் தந்தையாகிய இரண்யகசிபுவுக்கு தன்னுடைய பக்தியால் நிரூபித்து காட்டியவர் பிரகலாதன். குழந்தையாகிய பிரகலாதனின் தீவிர பக்திக்கும் திட நம்பிக்கைக்கும் கட்டுப்பட்டு திருமால் எடுத்த அவதாரமே ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். இது எல்லாருக்கும் தெரிந்த புராண கதை தான். இந்த ஸ்ரீ நரசிம்மருக்கு பல ஊர்களில் பல பெயர்களில் கோவில்கள் இருக்கின்றன. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவிலை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சடையவர்மன் சுந்தரபாண்டியன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் வாழ்ந்தது கிபி 1297ஆம் ஆண்டு. அவனுக்கு ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் அரங்கநாதன் மீது மிகுந்த பக்தி, அளவற்ற பக்தி என்றே சொல்லலாம். அந்த காலத்தில் இந்த திருவரங்கத்தில் நிறைய கள்வர் கூட்டம் இருந்ததாம். அதனால் ஏதாவது இடர்பாடு ஏற்படுமோ என்று பயந்தான் மன்னன். திருவரங்கத்தை சுற்றி இருக்கிற வெளிப்புறம் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் ரொம்ப காடாக புதராக இருந்ததாம். அதனால் இந்த கள்வர்களுக்கு அங்கே ஒளிஞ்சிக்க ரொம்ப வசதியாக இருந்திருக்கு. இந்த புதற்றை அகற்ற சொல்லி தன் வீரர்களுக்கு அவன் உத்தரவிட்டான். அப்போ அந்த புதரை நீக்கியதும் அங்கே ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் தாயாரை இடது தொடையில் அமர்த்திய வண்ணம் அங்கே காட்சி தருகிறார். நம்பினோரை ஒரு காலம் கைவிட மாட்டேன் என்று அபயஹஸ்தத்தோடு அங்கே காட்சியளிக்கிறார். அர்ச்சாவதாரமாக பரமனை பணிந்து வணங்கினான் மன்னன். இந்த மூர்த்தியை ஒரு அழகிய கோயில் கட்டி அதிலே பிரதிஷ்டை செய்தான். காட்டிலே கோயில் கொண்ட பெருமாள், அதனால காட்டழகிய சிங்கர் என்ற திருநாமம் இன்று வரைக்கும் நிலைத்து நிற்கிறது. ராமபிரானை போல வீரமும் கருணையும் கொண்டிருந்த மன்னன் சுந்தரபாண்டியனை கலியுகராமன் என்றே அழைத்தனர். இங்கே பெருமாள் மேற்கு நோக்கி எழுந்தருளிருக்கிறார். உயர்ந்த விமானம், கர்ப்பகிரகம், அந்தராலம், முகமண்டபம், மகாமண்டபம், கருடன் சன்னதியோடு இந்த கோவில் உள்ளது. மாதந்தோறும் சுவாதி நட்சத்திரத்தன்று விசேஷ திருமஞ்சனம் நடைபெறும். பிரதோஷமும் இங்கே ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும் என்று வேண்டிக் கொண்டு அங்கே இந்த பானகம் கரைச்சி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நம்ம அங்கேயே கோவில்லையே பணத்தை கட்டிக்கலாம். பானகம் அம்சம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அங்கேயே நம்ம பணம் கட்டலாம். அந்த வசதியும் அங்கே இருக்குது. பெரிய கோவில் உற்சவரான நம்பெருமாளை இவருக்கும் உற்சவராக இருந்து விஜயதசமி அன்னைக்கு நம்பெருமாள் பல்லக்கில் எழுந்தருளி மண்டபத்தில் வீற்றிருப்பார். விசேஷ திருவாரதனம் அமுதபடிகள்லாம் அன்று கண்டருள்வார். பின்னர் தங்க குதிரை வாகனத்தில் ஏறி வேட்டை உற்சவம் நடைபெறும். காஞ்சி பெருமாளின் அம்சமான பிள்ளைலோகாச்சாரியார் பகவத்கீதையின் 18 அத்தியாயத்திற்கும் பொருளை இந்த காட்டழகிய சிங்கர் கோவிலில் தான் பிரசங்கம் செய்வாராம். காட்டழகிய சிங்கரை தரிசனம் செய்தால் மட்டுமே திருவரங்க யாத்திரை நிறைவு செய்ததாகும்.
கோவிலின் உள்ளே சென்றால் பலிபீடத்தை தாண்டி கோவிலின் முன் மண்டபத்துக்குள்ள அழகான திருவுரு படங்கள், பரிவார தேவதைகளாக விஸ்வக்ஷனரின் படைத்தலைவரான கஜானனர் தரிசனம் முதலில் கிடைக்கும். யோகானந்தர், யோக நரசிம்மர் ஆகியோருடைய தரிசனமும் நமக்கு அங்கு கிடைக்கிறது. காயத்ரி மண்டபத்தில் யோகநாராயணர், யோகவராகர் ஆகியோர் தரிசனமும் நமக்கு கிடைக்கும். பிரகார வளத்தில் சன்னதியின் பின்புறம் வரிசையாக 9 துளசி மாடங்கள் உள்ளன. வலதுபுறத்தில் வன்னி மரம், நாகப்பிரதிஷ்டை கூடிய மரங்களும் உள்ளன. உயர்ந்த விமானத்தோடு கூடிய கர்ப்பகிரகம், முகமண்டபம், மகா மண்டபங்கள் பொலிவோடு திகழ்கின்றன. கருடனுக்கு நரசிம்மருக்கு எதிர்க்கே ஒரு தனி சன்னதி உண்டு. சன்னதிக்குள்ளே போய் பெருமாளை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் அப்படியே கம்பீரமாக நமக்கு காட்சி தருகிறார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமியகம். அப்படி ஒரு பெரிய உருவமாக, 8 அடி உயரம், திருத்தமான அமைப்பு, வெள்ளியில் அமைந்த பற்கள், நடுவுல அந்த நாக்கு, நம்ம அப்படியே கண்ணை முன்னாடி அப்படியே நரசிம்மர் வந்து நிற்பது போல ஒரு தோற்றத்தை நமக்கு தருகிறது. சகல நலன்களையும் தரக்கூடிய இந்த லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம கண்டிப்பாக தரிசிக்கணும். இந்த கோவிலில் மாதந்தோறும் சுவாதி நன்றாக விசேஷமாக திருமஞ்சனத்தோடு நடக்கிறது. அதுபோல் பிரதோஷமும் நடக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த பிரதோஷ வேலையில தான் நரசிம்ம பெருமாள் வந்து அவதாரம் எடுத்ததுனால இங்கே பிரதோஷம் ரொம்ப விசேஷமாக எல்லா நரசிம்மர் கோவில்லையும் நடைபெறுறது. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட் செய்கின்றோம் திருவோண திருவிழவில் அந்தியம்போதல் அறிவுருவாகி அரியை அழித்தவனை வந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே என்று பெரியாழ்வார் தன்னுடைய திருப்பல்லாண்டு பாசுரத்தில் சாதித்து அருள்கிறார் அல்லவா. மாலை பொழுதுல நரசிம்மர் அழகியதான அந்த உருவத்தை எடுத்துக்கொண்டு தன் எதிரியான ஹிரண்யனை அழித்தான், அரியுருவாகி என்று சாதிக்கிறார். இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு அம்சமும் உண்டு. ஸ்ரீ ராமானுஜருக்கு பின்னர் வந்த ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியார் என்ற சுவாமி ஸ்ரீ வைஷ்ணபூஷணம் என்ற கிரந்தத்தை, அற்புதமான கிரந்தம், ரகசிய நூல்களில் முக்கியமானது, அதை அருளி செய்தார். அப்படி அவர் அருளி செய்த கிரந்தம், அதனுடைய அர்த்தங்கள், இதை எல்லாத்தையும் இங்கே இந்த காட்டழகிய சிங்கர் கோவிலில் தான் வைத்து தம் சீடர்களுக்கு உபதேசித்த இடம் இந்த காட்டழகிய சிங்கர் கோவிலே. இது ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மிகவும் முக்கியமான இடமாக திகழ்கிறது. முன்பொரு காலத்தில் மணற்பாக்கத்து நம்பி என்ற ஒருவர் இருந்தார். திருக்கச்சி பேரருளானவருடைய நிர்ஹேத்துக கிருப்பையினால் அவருக்கு பெருமாள் கனவுள்ள ரகசிய கிரந்தங்களுக்கோட அர்த்தங்களை எல்லாம் விசேஷமாக கடாட்சித்து அருளினார். அப்படி அருளி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் சொல்கிறார், நீ இரண்டாற்றுக்கு நடுவில் சென்று மீதி அர்த்தங்களை கற்றுக்கொள் என ஆசிர்வதிக்கிறார். ரெண்டாற்றங்கரை அப்படின்னா வட திருக்காவேரியும் தென் திருக்காவேரியும் தான் ரெண்டாற்றங்கரை. அதற்கு நடுவில் தான் ஸ்ரீரங்கம் அமைந்திருக்கு. அதனால ஸ்ரீரங்கத்துக்கு வரார். ஸ்ரீரங்கத்தில் வந்து பெரிய பெருமாளை சேவித்து கொண்டு தனக்கு பேரருளாளன் அருளியபடி மீதி ரகசிய அர்த்தங்கள் தெரிய வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே நடந்து வரார். அப்போது இந்த காட்டழகிய சிங்கர் கோவிலுக்கு வரார். அங்கே அந்த பிள்ளை ஸ்ரீ பிள்ளை லோகாச்சாரியார் என்ன பண்ணுறார், ரகசிய கிரந்தங்களுக்கு தன்னுடைய சீடர்களுக்கு ரகசிய கிரந்தங்களுடைய அர்த்தங்களை அங்கே உபதேசித்து கொண்டிருக்கிறார். இதை கேட்ட உடனே அவர் வந்து அவருடைய அந்த இடத்துக்கு வெளியில் நின்று கொண்டு இவர் கேட்குறாராம். அவரோ நீர் என்று பொருள் பொருந்தும்படி அவர் கேட்கிறார். உடனே அதற்கு ஏன் கேட்பது என்று பிள்ளைலோகாச்சாரியார் வினவினார். உடனே மணப்பாக்கத்தை நம்பி நடந்தவற்றையெல்லாம் பிள்ளைலோகாச்சாரியர் இடத்துல சொல்கிறார். உடனே பிள்ளைலோகாச்சாரியரும் மற்ற ரகசிய கிரந்தங்களுக்கான அர்த்தங்களை, விசேஷ அர்த்தங்களை அங்கே சொல்கிறார். அதுவும் முக்கியமாக ஸ்ரீ வைஷ்ணபூஷணத்தோடைய அர்த்தங்களை அவருக்கு சாதித்து அருள்கிறார். ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்பது ஸ்ரீ வைஷ்ணபூஷணத்தோட மூலக்கருத்து. மிகவும் விசேஷமான அந்த ரகசிய கிரந்தம் அது. பிள்ளைலோகாச்சாரியர் அருளி செய்த உபதேசித்து அருளிய இடம் இந்த இடம். ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணே போகீந்திர போகமணிரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகேஷ சாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். இந்த கோவிலில் வலம் வருவதற்கு உள்ள ஒரு சுற்றும் வெளியில் ஒரு பெரிய சுற்றும் இருக்குது. உள்ளுக்குள்ளே துவஜஸ்தம்பம் தனியாக இருக்குது, அதையும் நம்ம தனியாக பிரதர்ஷனம் பண்ணலாம். இதை தவிர வெளியில் ஒரு மண்டபம் இருக்குது, ஒரு தெப்பக்குளம் இருக்குது. மிகவும் ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில். அமைதியும் இங்கே நிலவுகிறது. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாழும் இவ்வானுதலே.